அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நான் என்னுடைய வீட்டில் பண்ண இந்த முருகனுக்கு வெத்தலை தீப வழிபாட்டோட இன்னொரு மந்திரம் தான் நான் வந்து இன்றைக்கி வந்து சொல்லியிருக்கேன். இந்த மந்திரத்தினுடைய பேர் குமாரஸ்தவம் அப்படின்னு பேர். இந்த குமாரஸ்தவம் பாடல் வரிகளை நம்ம வந்து பாடுறதால நமக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீராத நோய் தீரும். அதே மாதிரி நம்ம யாராவது கோர்ட்டு கேஸு அப்படின்னு அலைஞ்சிட்ருக்காங்க அப்படின்னா இந்த குமாரஸ்தவம் நம்ம படிக்கிறதால முருகனுக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாயிடும். தீராத கடன் சுமையிலேருந்து நம்ம வெளியில் வந்துடலாம். அதே மாதிரி இந்த பாடல் வரிகள் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம முன்னேறத்துக்கு எல்லா வகையிலும் உதவியாக இருக்கும். சில பேருக்கு சொத்து வாங்குறது விற்கிறதுல சில பிரச்சனைகள் இருக்கும். சில பேருக்கு சொந்த நிலம் வீடு வாங்க வேணும் அப்படின்னு ஆசை இருக்கும், ஆனால் முடியாமல் போயிடும். அந்த மாதிரி ஆளுங்க எல்லாருமே செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த குமாரஸ்தவம் பாடல்களை முருகனுக்கு செவ்வரளி பூக்களால் நம்ம வந்து அர்ச்சனை பண்ணுறது, அந்த மூலியமாக நமக்கு வந்து இந்த எல்லா பலன்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இது நம்ம எல்லோருக்குமே தெரியும். பாம்பன் சுவாமிகள் அவர்கள் வந்து முருகருடைய தீவிர பக்தர். அவர் வந்து பாடிய குமாரஸ்தவம் பாடல்களை கேட்டு மனமுருகி முருகப்பெருமான் அவருக்கு நேர்லேயே காட்சி தந்ததாக வந்து புராணங்களில் சொல்லியிருக்கு. கந்த புராணத்தினுடைய சுருக்கம்தான் இந்த பாடல் வரிகள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த குமாரஸ்தவம் படிக்கிறதால நம்ம கந்த புராணம் படித்த பலன்களை எல்லாம் நம்மளால் பெற முடியும். சில பேரால் வாழ்க்கையில் வந்து எவ்வளவோ உயர் முயற்சி பண்ணி பார்த்துருப்பாங்க. அவங்களால வந்து எவ்வளோ நல்ல வேலையில் இருந்தாலும் அவங்களால வந்து முன்னுக்கு வர முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான ஆளுங்கள் கணவன் மனைவி எல்லாம் பிரிஞ்சு இருப்பாங்க. சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா சண்டை எனி டைம் வந்துக்கிட்டே இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே ஒரு விதமான அண்டர்ஸ்டாண்டிங் அந் அப்படிங்கிறதே இல்லாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த குமாரஸ்தவம் இந்த பாடல்களை வந்து ஒரு செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி, வளர்பிறை செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி அவங்க வந்து ஆரம்பித்து அவங்க வந்து தொடர்ந்து பாராயணம் பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னாலே அவங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிடும் அப்படிங்கிறதான் உண்மை. சில பேரால் எவ்வளோ தான் உழைச்சும் பணத்தை சேர்த்து வைக்க முடியல, ஒரு வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு ஆசை இருக்கும், ஆனால் அவங்களால அதற்கான நல்ல நேரம் வந்து கைக்கூடி வராது. இந்த குமாரஸ்தவம் பாடல்களை நீங்கள் ஒரு இரண்டு வாரங்கள் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னாலே உங்களுக்கு உண்டான எல்லா நல்ல காலங்களும் சேர்ந்து வரும். அதற்கான பணமும் வந்து நமக்கு ஒரு வண்டி வாங்கணும்னா பணம் கூட நமக்கு கையில் தங்காது. இப்படிப்பட்ட பல பிரச்சனைகள்லேருந்து நம்ம விடுபடணும் அப்படின்னா நம்ம வந்து செவ்வாய்க்கிழமையில, வளர்பிறை செவ்வாய்க்கிழமையில முருகனுக்கு முன்னாடி நம்ம ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு செவ்வரளி மாலைகளால் அவருக்கு அலங்காரம் பண்ணிட்டு குமாரஸ்தவம் பாடல் நம்ம படித்து பாருங்களேன், உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் ஒரே ஒரு நொடி பொழுதில் தீர்ந்துவிடும் அப்படிங்கிறது நிச்சயமான ஒன்று. நான் வார வாரம் செவ்வாய்க்கிழமையில முருகனுக்கு செவ்வாய் ஓரையில் வெற்றிலை தீபம் ஏற்றி வைத்துட்டு வேல்மாறல் படிக்கிற பழக்கமும் இருக்குது. தினமும் வேல்மாறல் படிப்பேன் நான். ஸோ மாலை நேரத்துலையோ அல்லது காலை நேரத்துலையோ என்னுடைய நேரத்திற்கு ஏற்றாற் போல் நான் வந்து பூஜை பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நான் அந்த நேரத்தில் வந்து வேல்மாறல் படிச்சிருவேன், பாராயணம் பண்ணிவிடுவேன். ஸோ இன்றைக்கி வந்து வேல்மாறல் பாராயணமும் பண்ணிவிட்டு குமாரஸ்தவம் பாடல் வரிகளையும் நான் வந்து சொல்லி அர்ச்சனை பண்ணியிருக்கேன் முருகனுக்கு. அந்த பாடல் வரிகளை தான் நான் உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறேன். நீங்கள் இதை கேட்டு பலன் பெறணும்னு கேட்டுக்கிட்டு நான் இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். குமாரஸ்தவம் பாடல் வரிகள்.
ஓம் ஷண்முகப்பதையே நமோ நமஹ. ஓம் ஷண்மதப்பதையே நமோ நமஹ. ஓம் ஷட்க்ரீவப்பதையே நமோ நமஹ. ஓம் ஷட்க்ரீடப்பதையே நமோ நமஹ. ஓம் ஷட்கோணப்பதையே நமோ நமஹ. ஓம் ஷட்கோசப்பதையே நமோ நமஹ. ஓம் நவநிதிப்பதையே நமோ நமஹ. ஓம் சுபநிதிப்பதையே நமோ நமஹ. ஓம் நரபதிப்பதையே நமோ நமஹ. ஓம் சுரபதிப்பதையே நமோ நமஹ. ஓம் நடச்சிவப்பதையே நமோ நமஹ. ஓம் ஷடக்ஷரப்பதையே நமோ நமஹ. ஓம் கவிராஜப்பதையே நமோ நமஹ. ஓம் தபராஜப்பதையே நமோ நமஹ. ஓம் இகபரபதையே நமோ நமஹ. ஓம் ஜெய ஜெயப்பதையே நமோ நமஹ. ஓம் நயநயப்பதையே நமோ நமஹ. ஓம் மஞ்சுளப்பதையே நமோ நமஹ. ஓம் குஞ்சரிப்பதையே நமோ நமஹ. ஓம் வள்ளிப்பதையே நமோ நமஹ. ஓம் மல்லப்பதையே நமோ நமஹ. ஓம் அஸ்திரப்பதையே நமோ நமஹ. ஓம் சஸ்திரப்பதையே நமோ நமஹ. ஓம் ஷஷ்டிப்பதையே நமோ நமஹ. ஓம் இஷ்டிப்பதையே நமோ நமஹ. ஓம் அபேதப்பதையே நமோ நமஹ. ஓம் சுபோதப்பதையே நமோ நமஹ. ஓம் வியூகப்பதையே நமோ நமஹ. ஓம் மயூரப்பதையே நமோ நமஹ. ஓம் பூதப்பதையே நமோ நமஹ. ஓம் வேதப்பதையே நமோ நமஹ. ஓம் பிராணப்பதையே நமோ நமஹ. ஓம் பக்தப்பதையே நமோ நமஹ. ஓம் முக்தப்பதையே நமோ நமஹ. ஓம் அகாரப்பதையே நமோ நமஹ. ஓம் உகாரப்பதையே நமோ நமஹ. ஓம் அகாரப்பதையே நமோ நமஹ. ஓம் விகாசப்பதையே நமோ நமஹ. ஓம் ஆதிப்பதையே நமோ நமஹ. ஓம் பூதிப்பதையே நமோ நமஹ. ஓம் குமாரப்பதையே நமோ நமஹ. ஓம் அமாரப்பதையே நமோ நமஹ. ஓம் ஸ்ரீ குமார குருப்யோ நமோ நமஹ. இவ்வளவுதான் இந்த குமாரஸ்தவம் பாடல் வரிகளை நம்ம இந்த செவ்வாய்க்கிழமையில இந்த பாடல் வரிகளை படிக்கும் பொழுது முருகனுக்கு உகந்த சஷ்டி திதியிலும் நம்ம படிக்கலாம். கிருத்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களிலும் இந்த பாடலை படிக்கிறது சிறப்பான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கதாக இருக்குது. உங்களால் விளக்கேற்றி வச்சு வழிபாடுகளை மேற்கொண்டு இந்த பாடலை எல்லாம் பாட முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல. அதாவது நீங்கள் இருந்த இடத்துல இருந்தே நேரம் கிடைக்கும்போது ஒரு முறை முருகனை மனதிற்குள் நினைத்து கொண்டு நீங்கள் வந்து இந்த பாடல் வரிகளை படித்து பாருங்கள். கஷ்டங்கள் உங்களை விட்டு உடனடியாக விலகிவிடும். சந்தோஷம் உடனடியாக உங்களை தொற்றிக்கொள்ளும். கந்தனுடைய வேல் உங்களை காக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த வேல்மாறல் நீங்கள் படிக்கிறதால இந்த குமாரஸ்தவம் நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிடுங்க. இன்றைக்கி வளர்பிறை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நான் வந்து தினமும் வந்து வேல்மாறல் படிக்கிற பழக்கம் இருக்குது. வேல்மாறல் படிக்கிறதால என்னுடைய வாழ்க்கையில் பலவித மாற்றங்கள் எல்லாமே நடந்திருக்கு. ஸோ அந்த மாதிரியான மாற்றங்கள் எல்லாமே என்னுடைய வாழ்க்கையில் நடந்ததையெல்லாம் நான் உங்களுக்கு ஒரு ஒரு பதிவாக கொடுக்குறேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, உங்களுடைய பூஜா ரூமில் எல்லா சுவாமிகள்கிட்டையும் ஏன் வந்து ரூபா நோட்டுகள் வந்து அந்த மாதிரி வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதற்குண்டான பதில் தான் நான் இன்றைக்கி இப்போ சொல்ல போகிறேன். இது ரெண்டு மூணு தடவை கேட்டிருக்காங்க என்கிட்ட.
என்னோடய ஹஸ்பண்ட் வந்து நீங்கள் வந்து மாதம் சம்பளம் வாங்கின உடனேயே நம்ம குலதெய்வத்துக்கு நம்ம ஒரு காணிக்கையை எடுத்து வைக்கணும், நம்மளுடைய இஷ்ட தெய்வங்களுக்கு ஒரு காணிக்கை எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் மாதிரி அவர் எடுத்து வைக்கிறது தான். ஸோ அந்த மாதம் முழுக்க நம்மளுக்கு வந்து பிரச்சனைகள் வராமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இது பண்ணுறது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமான பலன் அதில் உண்டு அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக தகவலை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு ஷேர்.